ஷோபா சக்தியினுடைய இச்சா, ஷோபா சக்தி இம்ங்கிறதுலேருந்து கொரில்லாவிலிருந்து அவர் தொடர்ந்து எழுதிட்டே இருக்கார். ஷோபா சக்திகிட்ட ஒரு பெரிய தொழில்நுட்பம் இருக்குது. ஒரு கதையை எப்படி வந்து ஒரு ஆசாரி எப்படி ஒரு கட்டில் செய்கிறான், ஒரு பீராவை செய்கிறான் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் ஷோபா சக்தி இருக்குது. ரொம்ப பிரமாதமான தொழில்நுட்பம். அவனுடைய மொழி ரொம்ப வலிமையானது, ரொம்ப வலிமையான ஒரு மொழி. நான் ஒரு பேட்டியில் கூட சொன்னேன், தமிழில் நீங்கள் போட்டியாக யாரை கருதுங்கன்னா ஷோபா சக்தி தான் கருதுறான். நீங்கள் யாரையா தோக்கடிக்க விரும்புறீங்கன்னா நான் ஷோபா சக்தி தான் தோக்கடிக்க விரும்புகிறேன். அவனுடைய எழுத்தின் மேலே எனக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. அது துல்லியமான வார்த்தைகள், பொருத்தமான அவ்வளோ பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய ஒரு வலிமை. அதனால் ஷோபா சக்தி இச்சா கடைசியாக வந்த நாவல் நான் படித்தேன். ஏற்கனவே எழுதப்பட்ட நாவல்கள் இருந்து இது முற்றிலும் ஒரு வேறு ஒரு கோணத்தில், மொழியில் வந்து ரொம்ப கிராமத்து மொழியில் பல கிராமத்து சொலவடைகளோட எழுதப்பட்ட ஒரு நல்ல நாவல் இச்சா. அது இப்போ பிரெஞ்சில் கூட வந்திருக்கு. அது இப்போ ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விருது பட்டியலில் 4வது இடத்துல அந்த பேனலில் அது இருக்குது. ஷோபா சக்தி தமிழ் எழுதப்பட்ட தமிழ் மொழி எழுத்தாளர். அவன் எல்லாரும் சொல்கிறாங்க இலங்கை எழுத்தாளர் அல்லது புலம்பெயர் எழுத்தாளர். நான் அப்படிலாம் சொல்ல, அவன் தமிழ் மொழி எழுத்தாளர் தான். தமிழ் மொழியில் எவ்வளோலாம் எழுதுனாலும் அவன் பூரா தமிழ் எழுத்தாளர் தான். கனடாவில் இருந்து எழுதலாம், அமெரிக்காவில் இருந்து எழுதலாம், ஜெர்மனில் இருந்தால், உலகத்தினுடைய எந்த மொழியிலிருந்து யார் எழுதினாலுமே தமிழ் மொழியில் எழுதப்பட்டால் அவர்கள் எல்லாரும் யார்? தமிழ் மொழி எழுத்தாளர்கள் தான்.